குடிநீர் திட்டம், குடிநீர் திட்டத்தை பற்றி ஒருவர் விளக்கமாக பேசிக் கொண்டிருக்கிறார். பின்னாடி வர்ற அதுக்கு விளக்கம் சொல்றது. மூன்று திட்டங்களை கொடுத்தார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது திமுக ஆட்சி காலத்தில் அரசாணை வெளியிடப்பட்டது. வெறும் அரசாணையோடு நின்று விட்டது. ஐந்தாண்டு காலம், நான்கரை ஆண்டு காலம் அமைச்சராக இருந்த ஒருவர் பேசுகிறார், இந்த திட்டம் இன்னும் கிடப்பிலே இருக்கிறது. ஐந்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டுவதற்கு இடமே இல்லை, நடைபெறவே இல்லை. இரண்டு நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டுவதற்கு இடமே இல்லை. ஐந்தாண்டு காலம் அதில் பொறுப்பில் இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது வந்து இடத்தை கண்டுபிடித்து விவிஜி நகரில் ஒரு டேங்க் நேர் மேல்நிலை தொட்டி வேலையாகி கொண்டிருக்கிறது. அருகாமையில் இருக்கக்கூடிய குளத்துப்பாளையம், இந்த மேல்வரம் இருக்கக்கூடியது வெறும் எலும்பு கூடு போல தூண் மட்டும்தான் இருந்தது. அஞ்சு வருஷம் நாங்க வந்ததுக்கு அப்புறம் முயற்சி எடுத்து மாண்புமிகு அண்ணன் டாக்டர் மு தம்பித்துரை அண்ணன் அவர்கள் இதனுடைய ஒப்பந்தக்காரர் ஆந்திராவை சேர்ந்தவரிடத்துல பல முறை போனிலே பே தொடர்பு கொண்டு இந்த பணி நடைபெற்றிருக்கிறது. கச்சேரி பிள்ளையார் கோயில் அருகிலே இருக்கக்கூடிய ஒரு டேங்க் குழி மட்டுமே வெட்டி இருந்தாலும் மரண குழி. பக்கத்திலே பள்ளி இருக்கிறது, பள்ளிக்கூட மாணவர்கள் இருக்கு, குழந்தைகள் படிக்கிறார்கள். அதையெல்லாம் கருத்திலே கொள்ளவில்லை. கடந்த ஐந்து ஆண்டுகளாக அந்த குழிதான் இருந்தது. இப்பதான் அதுக்கு நான் வந்து முயற்சி எடுத்து டேங்க் கட்டியிருக்கேன். அதே போல ராமானுஜ நகர்ல ஒரு டேங்க் கால் மட்டும்தான் நின்னுது. இப்ப டேங்க் பணி முடிவடையக்கூடிய நிலையில இருக்கிறது. பிவிஜி இது திருக்காம்புலியில ஒரு டேங்க் கட்டுறோம்னு சொன்னாங்க, ஆனா இடம் இல்லை. அதன் பிறகு காவல்துறை அதிகாரிடத்தில் பேசி நம்முடைய டிஜிபி அவரிடத்தில் சொல்லி அந்த காவலர்கள் குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள ஒரு இடம் இடத்தை தேர்வு செய்து அந்த பணிகள் இப்பொழுது நடைபெறுகிறது. பாதி பைப்லைன் போடல, பாதி பைப்லைன் போடவே இல்லை. இவ்வளவு போர்க்கால அடிப்படையில் பணிகளை செய்ததால் தான் இப்பொழுதாவது இந்த ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது மக்களுக்கு குடிநீர் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. நீ பொறுப்பில் இருந்த காலத்தில் ஒரு மாதத்திற்கு தண்ணீர் வராமல் மக்கள் சாலை மறியல் செய்ததை நினைத்து பார்க்க வேண்டும். இன்னும் ஓரிரு மாதங்களிலே பணிகள் முடிவடையும். மாண்புமிகு முதலமைச்சர் பதினைந்து கோடி ரூபாய் நிதியை கொடுத்திருக்கிறார். பைப்பை மாத்திரம் அனைவருக்கும் ஒரே மாதிரி சீரான குடிநீர் வழங்க வேண்டும் என்பதுதான் அரசனுடைய தலையாய கடமை. ஆனா அப்படி இல்ல இல்ல இப்ப முன்னாடி தெருவுல முன்னாடி வீட்டுக்கு பைப் இருக்குது, பெருசா இருக்குது, பெரிய பைப் போடுறாங்க. அவங்களுக்கு தண்ணி வந்துருது. தண்ணி வழிஞ்சு போனா மக்கள் தாய்மார்கள் டியூப் எடுத்துக்கொண்டு டாய்லெட்ல போடுறாங்க. எதுக்குமா இப்படி போடுறாங்கன்னா டாய்லெட் சுத்தமாகட்டுங்கிறாங்க. அதே கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் ஒரு குடம் தண்ணீருக்காக குடத்தை எடுத்துக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையை மாற்ற வேண்டும். நகராட்சி முழுவதற்கும் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஆறாயிரம் குடிநீர் இணைப்புகளுக்கும் சீரான குடிநீர் வழங்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பதினைந்து கோடி ரூபாய் நிதியை கொடுத்திருக்கிறார்.
அந்த பணிகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதை மீட்டு மாற்றாங்க, தண்ணி கொடுக்கறதுக்கு இல்ல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு நிச்சயமா கிடையாது. சீரான குடிநீர் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை நாங்கள் பிளான் பண்ணியிருப்பது தினந்தோறும் குடிநீர் வழங்குவதற்கு. இருந்தாலும் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை பாதுகாக்கப்பட்ட காவிரி குடிநீர் கரூர் மக்களுக்கு வழங்கப்படும். அஞ்சு வருஷம் வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இப்ப குறை சொல்லலாமா? அது மட்டுமல்ல, சாலை வசதிகள், அதே போல பாதாள சாக்கடை திட்டம் விடுபட்டிருக்கிறது. இனாம் கரூர் பகுதிக்கு இல்லை, தாந்தோணி பகுதி விடுபட்டிருக்கிறது. இதையெல்லாம் முதலமைச்சரிடத்தில் எடுத்து சொன்ன உடனேயே திட்ட அறிக்கைகள் தயார் செய்யப்பட வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார். எனவே இந்த நகரினுடைய வளர்ச்சிக்கு என்னால் முடிந்த அளவு இன்னும் எத்தனை திட்டங்களை கொண்டு வர முடியுமோ அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கார், குறை சொல்றதுதான். நான் என்ன சொல்றேன்னா, நீயே பதினாறு கட்சிக்கு போயிட்ட, நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு சொல்லக்கூடாது. வெக்கம் இருந்தா ரோசம் இருந்தா இனிமே சொல்லக்கூடாது. திட்டங்களை கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நீ பதினாறு கட்சிக்கு போயிட்டு நான் செஞ்சேன் இனிமே கழுத்துல எழுதி மாட்டிக்கிட்டு அலைய வேண்டியதுதான். நீ கொண்டு வந்த மெடிக்கல் காலேஜ் வாங்கல் அது போயிருச்சு. நான் கொண்டு வந்தது காந்தி காந்தி கிராமம் நகரின் மைய பகுதியில இன்று செயல்பட்டு இருக்கிறது. சுமார் முன்னூறு கோடி ரூபாய் இன்னும் நிதி பத்துல. தலைமை மருத்துவ அதிகாரி என்னிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறார், இன்னும் அதற்கு நிதி வேண்டும் இதற்கு நிதி வேண்டும் என்று. நாற்பது கோடி ரூபாய் கேட்டவுடனேயே முதலமைச்சர் கொடுத்தார். நூத்தி ஐம்பது மாணவர்கள் இரண்டு மாதமாக பயின்று கொண்டிருக்கிறார்கள். அதே போல கேஸ் இருக்குது, அது இருக்குது, அவங்க எல்லாம் நகர பொறுப்பாளர்னு சொல்றிய. இதே குளத்துப்பாளையத்தை சார்ந்தவர் அடிச்சு புடுங்கி நில அபகரிப்பு கேஸ் வழக்கு யார் மேல் இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எரிசாராய கடத்தல் இருபத்தி நாலாயிரம் லிட்டர் எரிசாராயம் கடத்தி நீ யார் காலில் போய் உளுந்து கேஸ்ல இருந்து தப்பிச்சங்கிறது ஊருக்கே தெரியும். கள்ளச்சாராய கடத்தி பாட்டில் அடைச்சு வித்தது யாருங்கிறது தெரியும். இதையெல்லாம் மறந்துட்டு பேசலாமா நீ? இதெல்லாம் பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுக்க, உன் பொழப்பு தண்டவாளத்துல ஏறிடும், ரயில் ஏற மாதிரி. அது மட்டுமல்ல, ரிங் ரோடு, மருத்துவக் கல்லூரி, அம்மா சாலை, குடிநீர் திட்டம் எல்லாம் நான் கொண்டாந்தோம். அதான் சொல்லிட்டேன், இனிமேல் நான் கொண்டாந்தோம்னு சொல்லக்கூடாது. எதுக்காகன்னா முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு நான் அமைச்சரான பிறகு அரசாணை வெளியிடப்பட்டது. பதிமூணு கோடி இருபது லட்சம் ரூபாய். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த காளி மக்கள்கிட்ட தான் கேட்கணும், யாரு கொண்டாந்தான்னு, அம்மா சாலை யாரு கொண்டாந்தான்னு சொல்லியிருக்கா? வெக்கமா இல்லையா? நான் கொண்டாந்து நான் கொண்டாந்தோம்னு சொல்லிட்டே இருக்கிறதுக்கு யாரும் கொண்டு வர்றதுக்கு யோக்கியம் இல்லை. அந்த கட்சியிலே இருந்தா தான், அந்த கட்சியிலே இருந்தா தான் அதை பத்தி சொல்லணும். கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பதினாறு கட்சி போயிட்டு வந்துட்டு அதை பத்தி பேசக்கூடாது. அது மட்டுமல்ல, வெங்கமேடு பிரச்சனை என்னமோ கம்பி எடுத்துக்கிட்டு அடிச்சோமா? கம்பி எடுத்துட்டு நாங்க அடிக்கல, நீ அடிச்சது உங்க உங்க நகராட்சி முன்னாள் நகராட்சி தலைவர் கல் எடுத்து வீசுற சொல்லிட்டு கல் எடுத்து வீசி எங்க வார்டு செயலர் மண்டை கிழிஞ்சு போச்சு. பக்கத்துலேயே தான் நின்றுட்டானு. அதுக்கப்புறம் நாங்க என்ன வேடிக்கை பார்ப்போமா? திருப்பி அடிப்போமல்ல. நீ பேசி இருக்கிற மொய் வைப்போம்னு நாங்க வச்ச மொய் வச்சு பழக்கம் இல்ல, கூட சேர்த்தி வச்சுதான் பழக்கம் எங்களுக்கு. நீ வச்ச மொய்யே வைக்காத ஆளு. நாங்க வச்ச மொய் மட்டுமல்ல, நூறு ரூபா மொய் வச்சா இருநூறு ரூபா வைக்கணும் வைக்கணும். இது கிராமத்துல பழக்கம். இல்லைன்னா ஏப்பா மொய் வைக்கலன்னு கேட்பாங்க. இப்ப மாறி போச்சு, நாகரிகம் வெறுத்து போச்சு. நீ வெச்ச மொய் வைக்கணும்னு சொல்ல, அதே வைக்க மாட்டேன். நீ இருந்தாலும் நாங்க வெச்ச மொய்க்கு கூட சேர்த்தி வைப்போம். நீ கல் எடுத்து அடிச்சின்னா நாங்க வேடிக்கை பார்ப்போமா? அதை அதையும் ஞாபகப்படுத்த விரும்புறேன். அது மட்டுமல்ல, வெச்ச மொய் வைக்கிறேன் வைக்கிறோம்னு சொல்லிவிட்டு கட்சிக்காரனை பூரா அடி வாங்க விட்டேன், ஞாபகம் இருக்குதா? பஸ் ஸ்டாண்டுல கல்யாண கொங்கு மண்டபத்துக்கு முன்னாடி அடி வாங்கினியா, ஞாபகம் இருக்குதா? எல்லாம் தான் வாங்க. மேட்டுத்தெருவுல துரத்தி துரத்தி அடிச்சானுங்க. நான் இல்லைன்னா போட்டுருப்பானு அன்னைக்கு. என் டிரைவர் இருக்கான் கேளு, எந்த வண்டியில ஏறி தப்பிச்சோம்னு. இதையெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது. அரசியல் நாகரிகம் தெரிஞ்சு பேச வேண்டும். அரசியல் நாகரிகம் தெரியாமல் பேசினால் இன்னும் நிறைய பேச வேண்டியது வரும். எனவே இந்த மாவட்டத்தினுடைய இந்த மக்களுடைய பிரச்சனைக்காக, மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வருவதற்காக எந்த நேரமும் முயற்சிகளை மேற்கொண்டு அதை செய்து கொடுப்பதற்கு தயார்.